உங்களை நம்பி இருந்தோமே கடைசி கட்டம் வரைக்கும் நீங்க செய்த துரோகம் எங்களை போலவே உடுத்தி கொண்டு எங்களை போலவே வந்து ஆடகமாடி எங்களை போலவே அழுது எங்களை போலவே ஒப்பாரி வச்சு கடைசியா எங்க கூட நாங்க மண்ணுல புதைஞ்சிட்டு நீ மட்டும் தப்பிச்சு வெளியில நிக்கிற. புரியுது இல்ல? இதான் இனத்தின் தலைவன் யாருன்னாக்கா கடைசி வரைக்கும் நம்மோட இருக்கிறவன். இவர் யாருன்ற கேள்வி வருதா இல்லையான்னு ஒரு பேட்டி வந்து சொல்லுது.
இல்ல, இது வரைக்கும் பார்த்த அந்த நேர்காணல் எல்லார பற்றியும் நம்ம அதை பண்ணோம். ஆனா தியாக ஐயா ரொம்ப அதை விவரமாகவும் இன்டலெக்சுவலாகவும் பதிவு பண்ணியிருந்தாங்க. இனப்படுகொலையை பற்றி முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, நடந்து முடிஞ்சிருச்சு. இனப்படுகொலை பற்றி ஐயா தியாக
இல்ல, இது பதிவு பண்றப்ப நல்ல கேள்வி, இந்த கேள்வி கேட்டீங்க. அவர் மிக அழகாக சொல்றாரு. இது வந்து இப்ப இனப்படுகொலை பத்தி ஒரு பட்டியல் நாங்க விவாதிக்கிறோங்க. அதுல என்ன சொல்ல வரப்ப நான் சொன்ன அந்த மாதிரி இதற்கு முன்பாகவே பல இனப்படுகொலை நடந்திருக்குது.
பல விடயங்களை அவங்க அடுக்குறாங்க.
உங்களுக்கு இஸ்ரேலுடைய இனப்படுகொலை சொன்னோன்னே இஸ்ரேல் இனப்படுகொலை மட்டுமல்ல ஏகலைவன், இஸ்ரேல் இனப்படைக்கு இன்னும் முன்னாடி போனீங்கன்னாக்கா அமெரிக்காவில செவ்விந்தியர்களுடைய இனப்படுகொலை நடந்திருக்கிறது.
ஒவ்வொரு நாட்டினுடைய செவ்விந்தியர்கள்,
ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய கருப்பர் இனத்தினுடைய இன அழிப்பு நடந்திருக்கிறது.
அதுக்கு முன்னாடி கருப்பர் இனம்,
ஆஸ்திரேலியாவில் அப்படியான ஒரு இன அழிப்பு நடந்திருக்கிறது.
பழங்குடியினர்கள் சம்பந்தப்பட்ட
அந்த மாதிரி நிறைய இன அழிப்புகள் நடந்துட்டு அப்புறம் தான் ஹிட்லருடைய இன அழிப்புன்னு ஒரு காலகட்டம்.
இரண்டாம் உலக போருக்கு அப்புறம்
அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு அதே காலகட்டத்துல வந்து ஹிட்லர் இன அழிப்பு கூட ஒரு விஷயத்த சொல்றாரு. அது அது ஷார்ட் பீரியட்ல குறுகிய காலத்துக்குள்ளாக இங்க நடந்த மாதிரி இல்லை.
10 ஆண்டுகள் நடந்தது. கடந்த அது அது 1000 தொடங்கி 45 வரைக்கும் நடந்தது.
அது 1935ல தொடங்கி 45 வரைக்கும் 10 ஆண்டு காலத்துல விட்டு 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 அழிச்சுக்கிட்டு வந்தது. ஆனா ஒரே நாளில் மட்டும் குறைந்தது 60,000 பேருக்கு மிகாமல் அழித்து ஒழிக்கப்பட்டு நசுக்கி புல்டோசர் வச்சு போட்டு மோதிச்சு எஞ்சியவர்களை போட்டு எரிச்சி கொண்டு சாம்பலையும் கரைச்சதெல்லாம் நடந்திருக்குதாங்க. இதை போல ஒன்று எங்க நடந்ததுனாக்கா அந்த சக காலகட்டத்தில் சொல்றாரு, ஹிரோஷிமா நாகசாகி குண்டு வீச்சு, அமெரிக்காவுடைய அணுகுண்டு வீச்சுல தான் ஒரு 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 நொடி பொழுதுல அப்படி ஒரு இது நடந்தது. அதை விட இன்னும் கூடுதலான வழி என்னன்னா, இது ஒரு யுத்தமா தொடங்கி சிறுகு சிறுகு நடந்து வந்து ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சத்துக்கு மேல வந்து இப்ப கணக்குல இல்லை. அது ஒரு இடத்த சொல்றாரு, போர் முடிந்த பிறகு 70,000 70,000 பிரணாப் முகர்ஜியும் அதை தான் சொன்னாரு, இங்கே அதை தான் சொன்னாரு, கருணாநிதி கள்ள மௌனம் காத்துக்கிட்டு இருந்தாரு. போர் முடிச்சிட்டு முகாமுக்கு வந்தவங்களை கடைசியா பார்த்தா 3 லட்சம் மக்கள் இருந்திருக்கிறாங்க. அழிக்கப்பட்டது அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 60,000க்கு 70,000க்கு மேல அழிக்கப்பட்டது. இப்ப சராசரி 5 லட்சம் கணக்கு வருதா இல்லையா? 1.5 லட்சம் மக்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், கணக்கு இன்ன வரைக்கும் இல்லை. இந்த விடயங்கள்லாம் இருக்கிறத சொல்ல வர்றாரு. இன அழிப்பு என்பது இந்த நூற்றாண்டில், இந்த காலகட்டத்தில், இந்த இன்னைக்கு அதிநவீனங்கள் வளர்ந்திருக்கிற அந்த காலகட்டத்துல without witness without war அப்படின்னு, சாட்சியமற்ற போர், வார் வித்தவுட் விட்னஸ் நினைக்கிறேன், அதான் சாட்சியமற்ற போர் அப்படின்ற பேர்ல தான் நடத்தினானா. அப்படிலாம் இல்லை, சாட்சியம் இருந்தது, சேட்டலைட்.